இன்று 2004 இந்திய பெருங்கடல் சுனாமி நடந்து 21 ஆண்டுகள் நிறைவடைகிறது. இது மனித வரலாற்றில் ஏற்பட்ட மிக மோசமான இயற்கை பேரழிவுகளில் ஒன்று. 2024 டிசம்பர் 26 காலை 7:58 மணிக்கு இந்தோனேஷியா சுமத்ரா தீவின் அருகே 9.1இலிருந்து 9.3 அளவான மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் பூமியின் தட்டுக்கள் திடீரென நகர்ந்ததனால் ஏற்பட்டது. இந்திய தட்டு பர்மா தட்டின் கீழ் நுழைந்த போது கடலடித்தளத்தில் பல மீட்டர் உயர்ந்தது. அதனால் கடல் நீர் மிகப்பெரிய அளவில் இடம்பெயர்ந்தது. இதனால் உருவான அலைகள் விமானத்தின் வேகத்தில், அதாவது மணிக்கு 700 கிலோமீட்டருக்கு மேல் வேகத்தில் இந்திய பெருங்கடல் முழுவதும் பரவின. இந்த சுனாமி 14 நாடுகளை தாக்கியது. 2,30,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்தோனேசியாவில் ஆகப்பெரிய அழிவு ஏற்பட்டது. சுமார் 1,70,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். முற்றிலுமாக இந்தோனேஷியாவின் பல தீவுகளும் பாதிக்கப்பட்டன. இரண்டாவது இலங்கை. இலங்கையில் 35,000 பேர் வரை உயிரிழந்தனர். கடலோர கிராமங்கள் அழிந்தன. கடல் ரயில் சேவை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டது. இந்தியாவில் ஏறத்தாழ 16,000 பேர் வரை உயிரிழந்தனர். தமிழ்நாடு, ஆந்திரா, அந்தமான் பகுதிகளில் உயிரிழப்பு அதிகமாக இருந்தது. தாய்லாந்தில் சுமார் 8,000த்திற்கு மேற்பட்ட உயிரிழப்புகள் ஏற்பட்டது. பல சுற்றுலா பயணிகளும் இதில் உள்ளடங்கினர். இதனுடன் பல ஆப்பிரிக்க நாடுகளும் பெரிய பாதிப்புகளை எதிர்நோக்கின. மனித மற்றும் பொருளாதார இழப்புகள் அளப்பெரியன. மில்லியன் கணக்கான மக்கள் தமது வீடுகளை இழந்தனர். மீன்வளம் முற்றிலும் பாதிக்கப்பட்டது. குழந்தைகள் பெற்றோரை இழந்தனர். பலர் மன உளைச்சலுக்கும் உள்ளாகினர். இன்றும் அந்த மன உளைச்சலுடன் வாழ்கின்றனர். இதனால் ஏற்பட்ட மொத்த பொருளாதார இழப்பு ஏறத்தாழ 15 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் உள்ளது. என்றாலும் இந்த சுனாமியை நாம் நினைவு கூறுவது எமது சொந்தங்களை நினைவு கூறவும் இந்த இயற்கையை பற்றி நினைவு கூறவும் ஆகும். 2004 சுனாமி நமக்கு சொல்லும் பாடம், இயற்கையை நாம் மதிக்க வேண்டும். முன்னெச்சரிக்கை மிக அவசியம். மனித உயிர் மிகவும் மதிப்பு மிக்கது என்பதாகும். இது நாம் இதனை நம்மை பயப்படுத்துவதற்காக அல்ல, இதனை ரிமைண்ட் பண்ணுவது. அடுத்தது, இந்த சுனாமிக்கு பிறகு நிறைய சர்வைலன்ஸ் சிஸ்டம் எனப்படும் சுனாமியிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கான சிஸ்டங்கள் வந்தது.
அதனால் பல உயிர்களும் இப்பொழுது பாதுகாக்கப்படுகின்றன. இந்த சுனாமி ஏற்பட்ட போது அவ்வாறான ஒரு சிஸ்டம் இருக்கவில்லை. அதன் பிறகு பல நாடுகளும் சுனாமி எச்சரிக்கை சிஸ்டங்களை உருவாக்கியதனால் அதன் பிறகு ஏற்பட்ட எந்த சுனாமியிலும் இது மாதிரியான பெரிய பாதிப்பு ஏற்படவில்லை. எனவே இன்று 26 டிசம்பர் 2025, 2004 Indian Ocean tsunami ஏற்பட்டு 21 வருடங்களாகும்.